மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்த அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீசமடைகிறதும் சரி, அதே மாதிரி ஒன்பதாம் இடத்ததிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நீசமடைகிறதும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் தகப்பனுக்குமான உறவு அப்படின்றது சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு அப்படின்றது இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால என்னைக்கோ நீங்கள் செஞ்ச ஒரு வேலைகளாக இருக்கலாம், எப்பயோ செஞ்ச யாருக்கோ செஞ்ச ஒரு உதவிகளாக இருக்கலாம். ஸோ அதற்கான ஒரு பிரதிபலன் அப்படின்றது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக ஒரு சம்பள பாக்கி எப்பயோ செஞ்சு முடிச்சு அவங்களுடைய பாக்கி வர வேண்டியிருக்கு அப்படின்றப்போ சரி இந்த மாதம் உங்களுக்கு அதற்கான வருவாய் வருவதற்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் தனஸ்தான அதிபதி வாக்குஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் சரி, கலைத்துறை சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியாக யாருக்கிட்டையாச்சும் ஒரு உதவிகள் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க, இவங்க உதவி செய்வாங்கன்னு கொஞ்சம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக அவங்களாவே முன் வந்து உங்களுக்கான உதவிகளை செய்து கொடுக்கறதுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால பிள்ளைகளுக்கு மேலே ஒரு அன்பு அக்கறை செலுத்துவீங்க, பிள்ளைகளோட தேவைகளை கேட்டு பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனைவியோடையும் சரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கும் அவங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஃபேமிலியோட சின்னதாக ஏதாச்சும் கோயில்கள் ஏதாச்சும் டூர் எதுவும் போயிட்டு வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் யாருக்காச்சும் உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்கள் சகோதரர்களாக இருக்கட்டும், யாருக்காச்சும் ஒரு சுப காரியத்துக்கான ஒரு முக்கிய முடிவுகள் இந்த மாதம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த சூரியன் புதன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கு அதிபதியும் சரி குரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறவுகளுக்கோ யாருக்கேனோ இந்த மாதம் ஒரு சுபகாரியம் முடிவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராசியில் பிறந்த சில குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்கள சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் ரெண்டு மூணு நாலு தேதிகளில் பிறந்தவங்க, மார்ச் மாதம் ரெண்டு மூணு நாலு தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் ரெண்டு மூணு நாலு தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் நாலு அஞ்சு ஆறு தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் நாலு அஞ்சு ஆறு தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் நாலு அஞ்சு ஆறு தேதிகளில் பிறந்தவங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏதேனும் சங்கடங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்து இந்த மாதத்தில் சங்கடங்களை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு ASTRO AADHIRAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.